பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த இடத்துல கூடியிருக்கிற உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக இன்று காலையில பார்த்த அதே பகுதியை சுருக்கமாக இன்று நாம் பார்க்கலாம் என்று விரும்புகிறேன். என்னவென்றால், தேவனுடைய பார்வையில் எது அருவருப்பு? மனிதனா இருக்கிற நம்மளுடைய பார்வையில் இந்த உலகத்துல அநேக காரியங்கள் அருவருப்பாக காணப்படலாம். தேவையில்லாத கிரியைகள் அருவருப்பாய் காணப்படலாம். நம்மளுடைய பிள்ளைகள் செய்கிற ஒரு சில காரியங்கள் அருவருப்பாய் காணப்படலாம். நம் கூட இருக்கிறவர்கள் செய்கிற காரியங்கள் அருவருப்பாய் காணப்படலாம். ஆனால் இன்றோ நாம் பார்க்கக்கூடியது என்னவென்றால், தேவனுடைய பார்வையில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற அவருடைய பிள்ளையாய் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் சொல்வது என்னவென்றால், தேவனுடைய பார்வையில் எது அருவருப்பு? ஒன்று, பொய் பேசும் உதடுகள். ஆமென், அல்லேலூயா. தேவனுடைய பார்வையில் எது அருவருப்பு என்றால், நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தி இரண்டாம் வசனத்தின்படி பொய் பேசும் உதடுகள் தேவனுடைய பார்வையில அருவருப்பானது. ஒரு குடும்பம் என்ன நல்லா தெரியும், இவனை யாரும் தெரியாது என்று சொல்லி எனக்கு விரோதமாக நம்பிக்கை துரோகம் பண்ணனால அவங்க சொன்ன ஒரே ஒரு பொய் கிரியைனால, ஒரு பொய்யில ரெண்டு மூணு பொய்யின் கிரியைனால என் வாழ்க்கை வரைக்கும் போச்சு.